புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களை நடிகர் விஜயின் கட்சியினர் வீடு புகுந்து தாக்கும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. புதுச்சேரி பூமியான்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் சிவபெருமாள் என்பவருக்கு சிவபிரகாஷ், சூரியமூர்த்தி ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். இவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என தெரிகிறது. இந்நிலையில் இவர்களின் வீட்டிற்குள் நுழைந்த நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் வீட்டில் இருந்தவர்களை தாக்கியதுடன் அங்கிருந்த பொருட்களையும் சேதப்படுத்தி சென்றனர். இதில் காயமடைந்த சிவபிரகாஷ் மற்றும் சூரியமூர்த்தி இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் நடிகர் விஜய் கட்சியினர் ஒட்டிய சுவரொட்டி மீது காங்கிரஸை சேர்ந்தவர்கள் சுவரொட்டி ஒட்டியதால் இந்த தாக்குதல் நடைபெற்றது தெரியவந்துள்ளது. இதையடுத்து தவெகவை சேர்ந்த அருள் விஜய் உள்ளிட்ட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள அவர்களை தேடி வருகின்றனர்.